பந்தியில் நடந்து கொள்வது எப்படி? கல்யாணங்களுக்கெல்லாம் நம்ம போகிறோம். கல்யாணம் எல்லோரும் இப்போ என்ன பண்ணுறாங்க, எல்லோரும் நிறைய பத்திரிக்கை கொடுத்து எல்லோரும் வரவழைக்கிறாங்க, கூட்டம் கூட்டமாக வர்றாங்க. அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் ஏற்பாடு பண்ணி நடக்குது. அப்போ நம்ம அந்த கல்யாண வீட்டில் அந்த பந்தி பரிமாறப்ப எப்படி நடந்து கொள்ள வேண்டுங்கிற சில விதிமுறையை உங்களுக்கு சொல்கிறேன். சிலர் என்ன பண்ணுவாங்க, கல்யாணம் நடந்துட்டு கூட அடித்து பிடிச்சி கொண்டு ஓடி போய் பந்தியில் உட்காருவாங்க போய். அது அப்போ சிலர் என்ன செய்வாங்க, சாப்பிட்டுட்டு இருக்க பின்னால் போய் காத்திருப்பாங்க, இவங்க எப்போ எழும்புவாங்க, நம்ம எப்போ உட்காரலான்னு. அதுவும் ஒரு அது அப்படி செய்கிறதும் மகா தப்பு. அவங்க பொறுமையாக அவங்களுக்கு உட்காந்து சாப்பிட்றவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா பின்னால் உட்காந்து அவங்க பார்த்துட்டு இருக்கும்போது எப்படி அவங்க மடமடம் சாப்பிட முடியாது. அதே சமயம் பந்தியில் பக்கத்தில் இருக்கவங்க பேசிக்கிட்டே சிலர் சாப்பிடுவாங்க, அதுவும் தப்பு. அவங்க அவங்க சாப்பாடும் கெடும், அவங்க த நம்மளுடைய சாப்பாடும் கெடும். பந்தி அது மாதிரி இலையில பந்தி பரிமாறும்போது வைக்கும்போதே சிலர் மடம் மடம் மடம்னு வைக்க வைக்க அவர் சாப்பிட்டுக்கிட்டே வைக்க வைக்க என்ன பரிமாற உடனே சாப்பிட்றாங்க, அதுவும் தப்பு. எல்லாம் பரிமாறின அப்புறம் தான் சாப்பிடணும். அது மாதிரி பந்தி விட்டு எழும்பும் போதும் நம்ம டக்குன்னு நம்மளை முதல்ல எழும்பக்கூடாது. பக்கத்தில் இருக்கவங்க எழும்பும் போது தான் நம்ம அவங்கள்ட்ட கேட்கணும், சாப்பிட்டீங்களா, நம்ம எந்திரிக்கலாமா கேட்டுட்டு எந்திரிக்கணும். அது ஒரு பந்தி பண்பாடு. அப்புறம் சிலர் என்ன செய்வாங்க, ம் சாப்பிட்டுக்கிட்டு சாப்பிடும்போது பேசாமல் அலட்சியமாக வைக்க வைக்க சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. திருப்பி திருப்பி கேட்பாங்க, அதை கொண்டாயா, சாம்பார் கொண்டா, ரசம் கொண்டா, ஏதாவது கூட்டு கொண்டான்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதுவும் தப்பு. வைக்கிறப்பவே நமக்கு வேணுங்கிறத வாங்கிக்கணும். சிலர் என்ன செய்வாங்க, வேண்டாத வைக்கும்போது பேசாமல் இருந்துடுவாங்க. அப்புறம் ஐயா இது வேண்டாம், இது எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லிட்டு அது அப்படி இலையில போட்டு மிச்சமாக அதை கொண்டு கொட்டுற மாதிரி வச்சுருவாங்க. அப்படின்னு செய்யக்கூடாது. அவங்க பரிமாறும் போதே நமக்கு வேணுங்கிறத கேட்டு வேண்டாங்கிறத வே வைக்க சொல்லாமல் நம்ம இருந்துக்கணும். அது மாதிரி மிச்சப்பட மிச்சப்படாமல் சாப்பிட படிக்கணும். அதோட என்ன செய்கிறாங்க, என்ன பண்ணுவாங்க, வயசானவங்க, முதியோர்கள், முடியாதவங்க, அவங்களுக்கு முதல்ல பந்தியில் உட்கார சொல்லி அவங்கள சாப்பிட சொல்லணும். நம்ம அப்புறம் சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் இப்போ இப்போ இந்த காலத்தில் என்ன பண்ணுறாங்க, பஃபே மீல் சொல்லிக்கிட்டு கையில் தட்டை வச்சுக்கிட்டு எல்லாரும் அவங்கவுங்க வேணுங்கிறத போய் எடுக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. அது எல்லாராலையும் அப்படி செய்ய முடியாது. வயசானவங்க, சின்ன பிள்ளைகள்லாம் தட்டை வச்சுக்கிட்டு என்னென்ன இருக்குது அலைஞ்சு அலைஞ்சு என்னென்ன வேணும் அலையணும். அப்புறம் அவங்க தட்டை ஒரு இடத்துல போட போகணும், அப்புறம் கையில் ஒரு இடத்துக்கு போகணும், அப்புறம் தண்ணி எடுக்க ஒரு இடத்துக்கு போகணும். இப்படி ஒரு இடமா அலையிறது அது ரொம்ப சிரமம். அதுக்கு அந்த பந்தி உட்கார, அதுக்கெல்லாம் அந்த காலத்தில் இலை போட்டு பந்தி பரிமாற சிறப்பு தான் சிறப்பாக இருந்தது. ஒரு கல்யாணத்தில் ஒரு சின்ன சம்பவம். ஒரு கல்யாணத்தில் வந்தவர் எல்லாரையும் வாங்க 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 உபசரித்து சாப்பிட சொல்லிகிட்டு இருக்கிறாரு. சாப்பிட சாப்பிட சொல்லிட்டு இருக்கக்குள்ள அவ என்ன சொல்கிறாரு, வந்தவங்க கையை கையை குலுக்கிட்டு அப்படி முத்தம் கொடுக்குறாரு கைக்கு. உடனே எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க, என்ன எவ்வளோ அன்போடு இருக்கிறாரு, வந்து இப்படிலாம் இருக்கணும் கல்யாண வீட்டுக்காரங்கன்னா, எப்படி அன்போடு அவங்க உபசரிக்க உபசரித்து கையை முத்தம் கொடுத்து முத்தம் விட்டு அவங்களை கூப்பிட்றாரு அப்படிங்கிறப்போ அவர் உட்காந்து கல்யாணம் முடிஞ்சோன்னா அவர் கேட்குறாங்க, எவ்வளோ அன்பாக இருக்கிறீங்க, வந்தவங்கெல்லாம் முத்தமிட்டு முத்தமிட்டு வர சொன்னீங்க. அது ஒன்றும் இல்லை ஐயா, சாப்பிட்டனே திருப்பியும் சாப்பிட்றான், அவன் சாப்பிட்டானா சாப்பிடலையான்னு தெரிஞ்சுக்கிறான், கையை முத்தம் விடுற மாதிரி மோந்து பார்த்து பார்த்து அவன் கண்ணை காட்டுவேன், அப்போ என் வேலைக்காரன் புரிஞ்சுக்கிடுவான், இப்போ முதல் பந்தியே சாப்பிட்டேன் அவன் அப்படின்னு சொல்லி அவங்க தவிர்த்துடுவான். அதுக்காக தான் கையை முத்தம் மட்டும் மாதிரி தோட்டு மோந்து பார்த்தேன்னு சொன்னோன்னா, அடா இப்படி கூட கொடுமை நடக்குமான்னு சொல்லி இது பண்ணுவாங்க. அதோட இப்போ தண்ணி பாட்டில் வைக்கிறாங்க. அப்போல்லாம் வேணுங்கிறப்ப தண்ணி ஊற்றிட்டே போவாங்க. இப்போ ஒரு ஒருத்தருக்கு ஒரு பாட்டில் வைக்கிறாங்க. நிறைய பேர் ஒரு வாய் தண்ணி குடிச்சிட்டு பாட்டில் அப்படியே வேஸ்ட் ஆக்குறாங்க. ஒரு ஒருத்தர் அப்படியே திறக்காமலே ஓப்பன் பண்ணாமலே போயிடுறாங்க. அது எவ்வளோ இந்த தண்ணி கஷ்டத்தில் எவ்வளோ சிரமம், எவ்வளோ கஷ்டம், அந்த கல்யாணத்துக்காரங்க எவ்வளோ செலவழிப்பாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுட்டு நடக்கணும். அதோட சிலர் என்ன பண்ணுவாங்க, சாப்பிட்டு முடித்தோடனே ஏ சாம்பார் உப்பே இல்லைப்பா, ஒரே காரம் காரம், கூட்டு நல்லாவே இல்லை, பாயசத்தில் முந்திரி பருப்பு இல்லை, அது ஒன்றும் இல்லை அப்படி குறை சொல்லிகிட்டே போவாங்க. அது அவங்களுக்கு எவ்வளோ செலவழிச்சு எவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சவங்களுக்கு அது மனசு வேதனை கொடுக்கும். அதனால் பந்தி தர்மம்னு ஒன்று இருக்குது. அந்த தர்மப்படி நம்ம சில இது காரியங்களை தவிர்த்துட்டு அந்த கல்யாணத்தில் கலந்துக்கிட்டோம்னா நல்லது. சிலர் என்ன பண்ணுவாங்க, இந்த சாப்பாட்டுக்காரன் வந்திருக்காமா இப்போ நம்ம சாப்பிடாம போவோம், பேசாமல் போயிடலாம், சாப்பிடாமலே நிறைய போயிடுவாங்க. அதுவும் தப்பு. நம்மளை அன்போடு விரும்பி கூப்பிட்ற இடத்துல உட்கார்ந்து எந்திரிச்சு சாப்பிடுறது தான் ஒரு முறை. அது எவ்வளோ நேரம் ஆனாலும் எப்பவுமே எங்கெங்கேயோ காத்திருக்கோம், பஸ்ஸு காத்திருக்கோம், ரயில் காத்திருக்கோம், பிளெயினில் காத்திருக்கோம். அப்படி கொஞ்சம் இருந்து அங்கே உள்ளதை அன்போடு சாப்பிட்றது தான் பெண்கள் அந்த க மணமக்களுக்கு நம்ம கொடுக்குற ஆசீர்வாதமாக இருக்குங்கிறது என்னுடைய அபிப்பிராயம்.